அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பகவான் பயிற்சிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ராகு பகவான் பயிற்சிக்கு பிறகு கும்பராசியான ராசியிலேயே அமர்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பார். இப்படி அமரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு வருமானங்கள் தாமதப்படும், கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காது. ஆனால் குரு பகவானானவர் அடுத்து வரும் 10 நாட்களில் பயிற்சியாகி கும்பராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது இந்த பயிற்சிகளில் ராகு கேதுவின் தாக்கங்கள் குறைய வாய்ப்புண்டு. ஏன்னா லக்னாதிபதியானவரே இரண்டாம் இடத்தில் அமர்வதால் அந்த ராசியாதிபதியும் இரண்டாம் ராசியாதிபதியானவர் இரண்டாம் இடத்தில் அமர்வதால் இந்த ராசிக்காரர்களுக்கு குருவால் தாமதங்கள் தடைகள் விலக வாய்ப்புண்டு. ஆனால் இந்த ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது அமர்கிறார். ஆகவே திருமணம் ஆகாதவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காதலில் விழக்கூடாது. காதலிப்பீர்களே ஆனால் மதம் மாறிய காதலாக இருக்கும். அது தங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஆகவே வயது வந்த பிள்ளைகள் மிகவும் கவனமுடன் மற்றவர்களிடம் பழக வேண்டும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும் வாய்ப்புண்டு. அதுவும் ஆண் குழந்தையே கிடைக்க வாய்ப்புண்டு. இது ஒரு சந்தோஷமான விஷயம்தானே. அதேபோல் ஆன்மீக பயணம் அதிகமாக அமையும் வாய்ப்புண்டு. ஏதாவது கோவிலுக்கு செல்ல வேண்டியிருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் சென்று வருவீர்கள். மேலும் வேலைக்கு செல்பவர்களும் கவனமுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கேதுவானவர் தனது மூன்றாம் பார்வையாக பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் வேலையில் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, கெட்ட பெயர் வரவும் வாய்ப்புண்டு. கவனமுடன் செயல்பட வேண்டும். ஆனால் சுய தொழில் செய்பவர்கள் இந்த 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் சிறக்கும், நல்ல லாபமும் வரும். ஏனென்றால் 11ஆம் அதிபதியும் லாபஸ்தான அதிபதியாகவும் அவரே வருகிறார். வரும் லாபம் தாமதமாக கைக்கு வரும். அதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். மேலும் வேலைக்கு செல்பவர் சிலருக்கு VRS வாங்கிவிடலாமா என்ற எண்ணமும் வரும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் எதை செய்தாலும் நன்கு யோசித்து அதன் பிறகு முடிவெடுக்க வேண்டும். இல்லை என்றால் முடிவுகள் தவறாகிவிடும். அதனால் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பும் உண்டு. சரிங்களா? அதேபோல் இவர்கள் கும்பராசிக்காரர்கள் தங்கள் வீட்டிற்கு அருகிலோ பக்கத்திலோ இருக்கும் நாகர்புற்று கோவிலுக்கு சென்று பால் முட்டை வைத்து வணங்க வேண்டும். அங்கிருக்கும் விநாயகருக்கும் ராகுகேதுகளுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். குறிப்பாக பார்த்து கொள்ளுங்கள், நெய் தீபம் இல்லை, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கும்போது கெடுதல்கள் தடுக்கப்படும், நல்லவைகள் நடக்கும். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்புக்கு ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 93 64 11 12 94. வாழ்க வளமுடன். வணக்கம்.